வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படின்னா அதுக்கு வெறும் விருப்பம் மட்டும் இருந்தா போதாதுங்க. அதுக்கு தடையா யார் இருக்கிறாங்களோ அவங்கள எதிர்க்கிறதுக்கு, அவங்கள எதிர்கொள்றதுக்கு கொஞ்சம் திமிரும் அவசியம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க அலட்சியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது எவ்வளவு பெரிய தவறு அப்படிங்கிறது இழப்புகள் ஏற்படுற வரைக்கும் நம்மளுக்கு தெரியறதே கிடையாதுங்க. தயவு செஞ்சு அலட்சியத்தை கைவிட்டு பாருங்க, உங்களுக்கு அத்தனையும் கை கூடி வரும் அப்படிங்கறத நீங்க அனுபவிச்சீங்கன்னா மட்டும்தான் தெரியுங்க. சோ எந்த விஷயத்திலயுமே கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க, ஒவ்வொரு விஷயத்திலையும் அலட்சியமா இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க வானத்துல பறக்கிறதுக்கு தான் சிறகுகள் தேவை. அங்க பறக்கணும்னு ஆசைப்படுறதுக்கோ இல்ல அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறதுக்கோ சிறகுகள் ஒன்னும் தேவையே கிடையாது. அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய இலக்குகள் எப்போதுமே பெருசா இருக்கணும். அதை அடைவதற்கான தகுதிகள் இருக்கு பாத்தீங்களா, அது எப்பவுமே என்கிட்ட கிடையாது, நானெல்லாம் வேஸ்ட், என்னால இதையெல்லாம் எப்படி சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை தூக்கி அப்படி குப்பையில போடுங்க. உங்களை நீங்களே என்னைக்குமே தாழ்த்திக்காதீங்க. முதல்ல உங்க இலக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த இலக்குகள் மேல நீங்க ஆசைப்பட பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாமே தன்னால கூடி வர்றத நீங்க கண்கூடா பாப்பீங்க. நீங்க உயர பறக்க ஆசைப்படுறதுல எந்த தப்புமே கிடையாதுங்க. ஆனா அதுக்கு முன்னால உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த அழுத்தங்களையும் பாரங்களையும் அப்படி தூக்கி தூரமா வைங்க. அப்பதான் வாழ்க்கையில உங்களால உயர பறக்க முடியும் அப்படிங்கறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இங்க புதுசா நீங்க எதை ஒண்ண முயற்சி பண்ணுனாலும் அத பத்தி குறை சொல்றதுக்கு தான் இங்க அதிகப்படியான மனுஷங்க எப்பயுமே உங்களை சுத்தி இருந்துகிட்டே இருப்பாங்க. சோ அதை எல்லாமே காதுல போட்டுக்காம யாருக்கெல்லாம் உங்களுடைய முயற்சிகளை பார்த்து கிண்டல் பண்றாங்களோ, நீ எல்லாம் எதுக்கு முயற்சி பண்ற அப்படின்னு உங்களை வந்து தாழ்த்தி பேசுறாங்களோ, நீங்க அவங்க முன்னால உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிடாம வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி எப்போதுமே போய்கிட்டே இருங்க. ஏன் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அருமா அறியாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, தயவு செஞ்சு அறியாமை அப்படிங்கிற இருளை நீக்கிறதுக்கான வழிய முதல்ல தேடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தோல்விகள், வருத்தங்கள், துன்பங்கள் இது அத்தனையும் வர்றதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அறியாமை தாங்க, வேற எதுவுமே கிடையாது. இங்க நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம இங்க நிறைய பேர் ரொம்ப அப்பாவியா வாழ்ந்துட்டு இருக்காங்க, ரொம்ப வெள்ளந்தியா இருப்பாங்க. இவங்க என்ன நோக்கத்தோட நம்ம கிட்ட பேசுறாங்க, நாம இத செஞ்சா என்ன நடக்கும் அப்படிங்கறது கூட தெரியாம எல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கக்கூடிய மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ தயவு செஞ்சு உங்களுடைய அறியாமைய தூக்கி தூரமா வைங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம, அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால சீக்கிரமா ஃபேஸ் பண்ண முடியுங்க. நீங்க எப்போதுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க தான் காரணம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. சோ என்னைக்கோ ஒரு நாள் நீங்க செஞ்ச அந்த செயலோடைய விளைவு தான் இன்னைக்கு இங்க இப்படி நீங்க இருக்கீங்க அப்படிங்கறத தயவு செஞ்சு என்னைக்குமே மறந்துடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு இப்படி இருக்கு அப்படின்னா அதுக்கு என்னைக்குமே அடுத்தவங்களை காரணம் சொல்லாதீங்க. ஒன்னாலதான் என் வாழ்க்கை கெட்டு போச்சு, நான் இந்நேரம் எப்படி இருந்திருக்க வேண்டியது தெரியுமா அப்படிலாம் யார் மேலையும் பழி போடாதீங்க. இது உங்களுடைய வாழ்க்கை, ஒவ்வொரு கட்டத்திலையும் நீங்க தான் முடிவெடுக்கணும். சோ இன்னைக்கு இப்படி இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு காரணமும் நீங்க தாங்க. நீங்க எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு விரும்புறீங்களோ அப்படி உங்களை அமைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. சோ அடுத்தவங்களை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. உன்னை நம்பி நான் இப்படி இருக்கனே, என் வாழ்க்கையில நான் ராணி மாதிரி வரணும்னு நினைச்சேன், நான் ராஜா மாதிரி இருக்கணும்னு நினைச்சேன், உன்னால என் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கும் புலம்பிக்கிட்டு இருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சோ ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இங்க யாருடைய வாழ்க்கையையும் யாரும் மாத்தி கொடுத்துட முடியாது. சோ உங்களுடைய வாழ்க்கையை மாத்தணும் அப்படின்னா அது உங்களால மட்டும்தாங்க முடியும். சோ உங்களுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கான முழு ஆற்றல் உங்க கையில தான் இருக்கு. அதுக்காக நீங்க தான் இறங்கி போராடணும், வேற யாரும் உங்களுக்காக வரமாட்டாங்க. இங்க தேவையானவங்களை தெரிஞ்சுக்காம உங்களுடைய தோல்விகளுக்கும் இயலாமைகளுக்கும் நீங்களே காரமா காரணமாயிடாதீங்க. சோ நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் இதை ஏன் நான் வந்து தெரிஞ்சுக்கணும், இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்லாம் என்னைக்குமே இருந்துக்காதீங்க. உங்களுக்கு ஒரு ஃபீல்டுல இருக்கீங்க அப்படின்னா தெரியல அப்படின்னா கூட யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் ஒருத்தவங்க கிட்ட கேட்கறதுக்காக என்னைக்குமே தயங்கப்படாதீங்க தயக்கப்படாதீங்க. சோ இந்த மாதிரி நீங்க இருக்கிறதுனால கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருங்க. அதனால உங்களுடைய தோல்விக்கு நீங்களே காரணமாக கூடிய ஒரு நிலைமை வந்துடும். சோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த பக்குவத்துக்கு வந்தீங்க அப்படின்னாவே லைஃப்ல அடுத்த கட்டத்தை நீங்க ஈஸியா ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இங்க எந்த பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவே வரமாட்டேங்குது. என் வாழ்க்கை எப்பயுமே இப்படியே போயிட்டு இருக்குது, பிரச்சனையாவே போயிட்டு இருக்கே அப்படின்னு தயவு செஞ்சு என்னைக்குமே சோர்ந்து போய் மூலையில உட்கார்ந்து இருக்காதீங்க. ஏன்னா இங்க யாராலையும் எப்போதும் ஒரு காலமும் கணிக்க முடியாத ரொம்ப தெள்ள தெளிவான இந்த நிகழ்வுகளை தான் இந்த உலகம் வந்து இந்த வாழ்க்கை இந்த உலகத்துல நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. சோ எந்த நிமிஷம் வேணாலும் யாருடைய வாழ்க்கை வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். சோ இதுதான் வாழ்க்கை அப்படின்னு என்னைக்குமே முடிவு பண்ணிடாதீங்க. பிரச்சனை மட்டுமே இருக்கு அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க இப்படிதான் இருப்பீங்கன்னா கிடையாதுங்க. ஒரு நிமிஷம் போதும் உங்களுடைய வாழ்க்கை மாறுறதுக்கு. அதனால இதுதான் நிரந்தரம் அப்படின்னு என்னைக்குமே நம்பிடாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.